டாஸ்மாக் விவகாரத்தில் மதுவிலக்கு ஆயத்தீர்வை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் SenthilBalaji, முதல்வர் ஸ்டாலின் ஆகியோர் பதவி விலக வலியுறுத்தி தமிழக பாஜக சார்பில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற அந்த கட்சியின் தலைவர் Annamalai போலீசாரால் கைது செய்யப்பட்டு மாலை நேரம் கடந்து பின்னர் விடுவிக்கப்பட்டதால் போலீசாரிடையே Annamalai தன் கோபத்தை வெளிப்படுத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இனி போலீசார் தூங்க முடியாத அளவுக்கு போராட்டம் தொடரும் என்று Annamalai சவால் விட்டு அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்திருந்தார். இந்த நிலையில் அமைச்சர் SekarBabu நாட்டுக்காக போராடுவதாக கூறும் Annamalai யால் 5 மணி நேரம் காவலில் இருக்க முடியவில்லை. எங்கள் முதல்வர் திருமணமான ஓராண்டு காலத்தில் மிசாவில் கைதாகி சிறைச்சாலையில் கழித்தவர். முதல்வருக்கு எதிரான போராட்டம் இந்த மண்ணிலேயே எடுபடாது. 5 மணி நேரம் கூட போலீஸ் காவலில் இருக்க முடியாத Annamalai நாட்டிற்காக எப்படி உழைப்பார்? ஒரு Annamalai அல்ல, 100 Annamalai வந்தாலும் சந்திப்போம் என்றார். 2 மொழி போராட்டங்கள், எமர்ஜென்சியை கண்ட இயக்கம்தான் திமுக. 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாத போதும் கொள்கைக்காக சமரசம் செய்யாத இயக்கம் திமுக என்ற வாழ் போர் வரும்போது அதன் உரையில் இருந்து வெளிவரும். தமிழக மண்ணிலேயே அனைத்து போராட்டங்களிலும் களத்திலேயே நின்று இயக்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர் முதல்வர் ஸ்டாலின் என கூறினார் SekarBabu. இந்த பேச்சை திமுகவினர் கொண்டாடி வரும் நிலையில் ஸ்டாலின் மிசா காலத்தில் கைது செய்யப்பட்டாரே தவிர மிசா கைதியாக சிறையில் அடைக்கப்படவில்லை என்ற தகவல் ஊரறிந்த உண்மை. ஸ்டாலின் மிசா காலத்தில் மட்டும்தான் கைது செய்யப்பட்டார் என்று சொல்லப்பட்டதே தவிர மிசா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படவில்லை. திமுக தலைவர்களின் பெயர்கள் எல்லாம் இடம்பெற்ற போது ஸ்டாலின் பெயர் மட்டும் ஏன் இடம்பெறவில்லை என பதில் கொடுத்து வருகின்றனர். மேலும் ஒரு Annamalai தமிழகத்தில் இருந்து கொண்டு திமுகவை ஆட்டி படைப்பது சமாளிக்க முடியாமல் உங்கள் முதல்வர் மௌனமாக இருக்கிறார். செந்தில் பாலாஜியை முதலில் கைது செய்த போது துடிதுடித்த ஸ்டாலின் தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்று சொன்னாரே, இப்போது Annamalai நேரடியாக டாஸ்மாக்கில் முதல் குற்றவாளியே ஸ்டாலின் தான் என்று சொன்ன போதும் மௌனமாக இருக்கிறார் என்பதே தெரியவில்லையா? Annamalai யிடம் சிக்க வேண்டாம் என்று அவருக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியவில்லையா? இதோட கடைசி உங்களுக்கு இனி அறநிலையத்துறை பக்கம் வர முடியாது, கொள்ளையடிக்கவும் முடியாது என பாஜகவினர் பதில் கொடுத்து வருகின்றனர். இதனை அடுத்து அறிவாலயத்தில் இருந்து 2ஆம் கட்ட தலைவர்களுக்கு ஸ்டாலினே ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் கொடுத்திருக்கிறாராம். Annamalai யை சீண்ட வேண்டாம், தேவையில்லாமல் வார்த்தைகளை பொதுவெளியில் கூற வேண்டாம், நமக்கு சிக்கல் மேல் சிக்கல் இருந்து வருகிறது, தேவையின்றி வேலியில் போகும் ஓணானை வேட்டிக்குள் போட்டுக்கொள்ள வேண்டாம் என அறிவுரை வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.